நாளை நடக்க இருக்கிற மதுரை மாநாட்டிற்கு மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி படையெடுத்து வரக்கூடிய மக்கள் யார் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் ப்ளஸ் தொண்டர்கள் குடும்பம் குடும்பமாகவும் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இப்போவே படையெடுத்து வரக்கூடிய அந்த மக்களை பார்க்கும் பொழுது அந்த மாநாடு திருவிழா போல தெரிகிறது. அது இல்லாமல் அது ஒரு சுற்றுலா தலம் போலவும் தெரியுது. ஏன் அப்படின்னா அங்கே வரக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டோம், அதை ஷேர் பண்ணிட்டும் மகிழ்ந்துட்டு வராங்க. இப்படி நாளை நடக்க இருக்கக்கூடிய அந்த மதுரை மாநாடு பார்த்தீங்கன்னா மணி 3 மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதனால் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர ஆரம்பிச்சிட்டார், மதுரைக்கு வந்துட்டார். நாளைக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தது ஒரு 45 நிமிஷமாவது பேச இருக்கிறார் அப்படின்ற செய்தி வெளியாகியுள்ளன. மாநாட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய கட் அவுட் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அந்த கட் அவுட்டில் எப்படி என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சென்டர்லையும், இந்த பக்கம் அண்ணா, அந்த பக்கம் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவும் வச்சிருக்காங்க. அந்த கட் அவுட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்கள் விஜய் நான் வரேன், வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு எழுதியிருக்கிறது. மதுரை முழுவதுமே இந்த மாநாட்டுக்கு வரும் வழி எங்கும் பார்த்தீங்கன்னா விஜய் பேனர்களும் தவெக கொடியும் வைக்கப்பட்டுள்ளன. இப்படி எங்கு பார்த்தாலும் மதுரை முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பேனர்லையும் ஒவ்வொரு வாசகங்கள் எழுதியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு பேனரில் பார்த்தீங்கன்னா விஜய் படத்தையும் விஜயகாந்த் படத்தையும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பேனரில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, வைரத்தை இழந்து விட்டோம், தங்கத்தை இழந்து விடக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்காங்க. நாளைக்கு மாநாடு நடக்கூடிய இடத்துல பல லட்சம் பேர் கூட இருக்கிறதுனால மாநாட்டுக்கு வரும் மக்கள் பார்த்தீங்கன்னா வாகனங்களை, அதாவது டூ வீலர்களை எடுத்து வர வேண்டாம் அப்படின்னு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அது இல்லாமல் கொண்டு வரும் வாகனங்களை கார் பார்க்கிங்கில் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டு பாதுகாப்பிற்காக 3500 போலீஸ்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாநாட்டில் ஏதாவது மயக்கம் ஏற்பட்டாலோ உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ மருத்துவர்கள் 500 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த மருத்துவர்கள் உடனடியாக சென்று அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பார்கள். அது இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று ட்ரோன்கள் மூலம் மருந்துகள் கொடுக்கப்படும் கூடிய அளவுக்கு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இப்படி மதுரை முழுவதுமே பேனர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தவெக கொடியும் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் விஜய் வாசகங்களும் இடம்பெற்றுள்ளன. மேலும் இப்படி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டை வச்சு பல பேர் வாழ்கிறாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? எப்படின்னா இந்த மாநாட்டுக்கு வரும் மக்கள் பார்த்தீங்கன்னா விஜய் போட்டோ பொறிக்கப்பட்டுள்ள டிஷர்ட்டு அதிகமாக வாங்க போகிறாங்க. கட்சி கொடி அதிக அளவில் சேல் ஆக போகுது. அது இல்லாமல் வேட்டி, விஜய் கரை வேட்டியும் விற்பனை அதிகமளவு ஆக போகுது. அது இல்லாமல் ஸ்நாக்ஸு இது எல்லாமே அதிகமாக சேல் ஆகிறதுனால இந்த மாநாட்டை வச்சு பல குடும்பங்கள் வாழப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.